Hi, welcome to Yatrastarot reading. So நீங்கள் ஏதோ ஒரு விஷயம், எனக்கு இந்த விஷயத்தில் கிளாரிட்டி வேணும், இல்லாட்டி என் லைஃப்பில் எந்த ஒரு கட்டத்தில் எனக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒரு கிளாரிட்டி இருக்கணும், ஒரு ஸ்டேபிலிட்டி இருக்கணும், ஒரு ஸ்டேபிள் மைண்ட் இருக்கணும், என்னோடய இமோஷன்ஸ் என்னால் கட்டுப்படுத்த முடியல, எந்த பாதையில் போகணுன்னு தெரியல அப்படின் போது உங்களுக்கான அந்த ஒரு செல்ஃப் கேர் மெத்தட், நீங்கள் ஸ்டேபிளாக இருக்கணும், நீங்கள் கரெக்டாக செயல்படணும், சிந்திக்கணும் அப்படின் போது என்ன பண்ணால் அது கரெக்டாக அவங்களால நிதானமாக இருக்க முடியும் அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். ஸோ உங்களுக்கான self care method intuition. So உங்கள் இன்ச்சுவேஷன் உங்ககிட்ட வந்து சொல்லிக்கிட்டே இருக்கு. அண்ட் உங்களோட இன்ச்சுவேஷன் ரொம்ப ஸ்ட்ராங். அண்ட் எப்போவுமே உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும்னா உங்களோட இன்ச்சுவேஷனை நீங்கள் நம்புறீங்க அப்படின் போது தொடர்ந்து உங்களோட இன்ட்யூஷன் நம்புங்க. இன்னொருத்தவங்க சொல்கிறாங்க, இவங்க சொல்கிறாங்க, அதை கேட்க வேண்டாம். உங்களோட உள் மனசு, அதாவது உங்கள் இன்ட்யூவேஷன் கண்டிப்பாக ஒரு சில விஷயம் சொல்லும். அது வந்து சொல்லிக்கிட்டே இருக்காது, பட் ஏதாவது ஒரு சுச்சுவேஷனில் அது டக்குன்னு வரும் உங்கள் மைண்டுக்கு, இல்லாட்டி உங்கள் தாட்டுக்கு. அதை நீங்கள் கண்டிப்பாக லிசன் பண்ணணும். ஸோ உங்கள் இன்ட்யூவேஷனை நீங்கள் டேப் பண்ணணும் அப்படின்னா சவுண்ட் ஹீலிங் பண்ணலாம். சவுண்ட் ஹீலிங் அப்படி வந்துட்டு உங்ககிட்ட எந்த ஒரு சவுண்ட் ஹீலிங் மெத்தட் உங்கள் வீட்டில் இல்லை, ஸோ நார்மலாக அது அந்த ஒரு சவுண்ட் நீங்கள் க்ரியேட் பண்ணுற மாதிரி அந்த ஒரு எக்யூப்மெண்ட் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு இந்த யூடியூப் வீடியோஸில் வந்துட்டு ஒரு சில ஹீலிங் மியூசிக் இருக்கும், அதை நீங்கள் கண்டிப்பாக பண்ணலாம். அது ஒரு விதமான ஒரு மெடிடேஷன். நீங்கள் உங்கள் இன்ட்யூவேஷனை நீங்கள் வந்து கிளியராக வச்சுக்கணும், கிளியராக கனெக்ட் பண்ணணும் அப்படின்னா இது ஒரு method. Okay, so watch a movie. நீங்கள் ரொம்ப பிஸியான ஒரு பர்சனாக இருக்கிறீங்க, ஓகேவா? அப்படின் போது உங்களுக்கான அந்த ஒரு டைம் எடுத்துக்கோங்க. ஓடிட்டே இருக்கீங்க, இந்த ஒரு பிரச்சனை அந்த ஒரு பிரச்சனை அப்படின்ட்டு உங்கள் மைண்டுக்குள்ளே அவ்வளோயும் கிளட்டர், அவ்வளோயும் வந்துட்டு நிறைய விஷயம் வச்சு துணிச்சி வச்சுருக்கீங்க அப்படின் போது அதை வந்து நீங்கள் ஃப்ரீ பண்ணணும். ஸோ கொஞ்சம் டைம் எடுத்துக்கோங்க உங்களுக்காக, உங்களுடைய அந்த ஒரு பேட், அந்த ஒரு கப் ஆஃப் காஃபி, ஒரு கம்ஃபர்ட் ஜோனில் போயிட்டு ஒரு மூவி வாட்ச் பண்ணுங்கள். அப்படின் போது உங்களுக்கான அந்த ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும் போது உங்களோட இன்ச்சுவேஷன் கூட நீங்கள் கனெக்ட் பண்ண முடியும். உங்கள் மைண்ட், உங்களோட எமோஷன் ஸ்டேபிளாக இருக்கும். ஸோ வேறு என்ன மெசேஜ் இருக்குது உங்களுக்கு அப்படின்னு நம்ம பார்க்கலாம்.
Plan a vacation. So நீங்கள் பிஸியாக இருந்து உங்கள் செல்ஃப், உங்களுடைய என்ஜாய்மெண்ட், உங்களுடைய அந்த ஒரு ரிலாக்ஸேஷனை தவற விட்டுட்டீங்க. வெளியூருக்கு போகணும், ட்ரிப்புக்கு போகணும், ஹாலிடே பண்ணோம் போகணும் ஆசை மட்டும் வச்சிட்ருக்கீங்க, ஆனால் அது இன்னும் பண்ணலை அப்படின் போது இப்போது ஒரு பிளான் பண்ணுங்கள். இன்னும் என்னி ஒன் டூ த்ரீ மந்த்ஸ்க்குள்ளே எங்கேயாவது கண்டிப்பாக நீங்கள் போய் ஆகணும். இது ஒரு சோலோ ட்ரிப்பாக இருக்கலாம், இல்லாட்டி உங்கள் கூட யாராவது ஃப்ரெண்டு இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்கள கூட்டிகிட்டு நீங்கள் போங்க. ஸோ இதில் நிறையா மாதிரியான ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும், ஸோ ஹாப்பினஸ் கிடைக்கும். ஸோ நீங்கள் இப்போது உங்களோட எமோஷன்ஸ் இவ்வளோ எப்படி சொல்கிறது, ரொம்ப டைட்டாக பிடிச்சி வச்சுட்டு இருக்கீங்க, அதை எப்படி எக்ஸ்ப்ரெஸ் பண்ணணும்னு தெரில, நிறைய விஷயம் உங்களுக்குள்ளேயே வச்சுட்டு இருக்கீங்க அப்படின் போது நீங்கள் இதெல்லாம் பண்ணும்போது அது எல்லாமே ஃப்ரீ ஆகும். அதுக்கு அங்கிட்டு உங்களுடைய இன்ச்சுவேஷனை உங்களால் வந்து கனெக்ட் பண்ண முடியும். ஸோ அப்போ தான் உங்களுக்கு ஒரு சில விஷயத்தில், ஒரு சில லைஃப் பாத்தில் நான் என்ன பண்ணணும் அப்படின்ற ஒரு கிளாரிட்டி வரும். ஸோ இதுக்கப்புறம் இதை தள்ளி போட வேண்டாம். கண்டிப்பாக உங்களுக்கான அந்த ஒரு ஒன் வீக் பிளான் பண்ணுங்கள். வேலைக்கு போக வேண்டாம், வீட்டில் இருக்க வேண்டாம், வேறு எங்கேயுமே இருக்கக்கூடாது. உங்களுக்கான அந்த ஒரு வீக் ஒதுக்கி காணாமல் போயிருங்க. ஓகே, ஸோ உங்களுக்கு நிறைய கிளாரிட்டி கிடச்சிருக்கும். அண்ட் கண்டிப்பாக இந்த ஒரு ஒன் வீக் அப்புறம் உங்களுக்கு இன்னமும் உங்கள் செல்ஃப் கூட கனெக்ஷன் கிடைக்கும், உங்களுக்கு நிதானம் கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும், நிம்மதி கிடைக்கும். Okay, thank you so much for வாட்சிங். Have a wonderful day.